பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செல்விக்கா, செல்வியக்கா.
வா முத்தழகு.
செல்விக்கா, ஒன்றும் இல்லை, வழக்கமாக வர பால்காரரு இன்னைக்கு வரல. பால் வச்சிருந்தா ஒரு அரை லிட்டர் கொடுங்களேன்.
அட என்ன முத்தழகு, உனக்கு தெரியாதா? நான் இப்ப யாருக்கும் பால் ஊத்துறது இல்லையே.
ஏங்கா, என்ன ஆச்சு?
மாடு சென பிடிச்சி 7 மாசம் ஆகுது.
என்ன செல்வியக்கா சொல்றீங்க? கண்ணு போட்டு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, மறுபடியும் செனை பிடிச்சிருக்கா?
அதுக்கு ஏன் முத்தழகு நீ இப்படி வாய பொளக்கற?
அதுக்கு இல்லக்கா, ஊர்ல எங்க அண்ணன் கூட பசுமாடு வாங்கியாந்து வச்சிருக்கு.
யாரு, மாணிக்கமா?
ஆமாக்கா, ஆனா என்னமோ தெரியல, பசுமாட்டை வாங்கினதுலேருந்து செனையே பிடிக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்துச்சு.
அது சரி, சென பிடிக்க வைக்கிறதுக்கு வழிமுறைகளை பண்ணுனீங்களா இல்லையா?
ஆ, செனை பருவத்துக்கு வந்ததும் இயற்கையான முறையில செனை பிடிக்கும்னு அண்ணன் சொன்னுச்சு.
சரியா போச்சு போ. ஆமா, இது வரைக்கும் உங்க அண்ணன் மருத்துவரை கூட்டியாந்து காட்டினாரா இல்லையா?
இல்லையேக்கா, பொறுத்து பொறுத்து பார்த்து எங்க அண்ணி மாட்டை வித்துப்படலான்னு சொல்றாங்க.
விவரம் இல்லாம இருந்தா இப்படித்தான். கொஞ்சம் பொறு முத்தழகு, இதோ வாரேன்.
செல்வியக்கா, எங்க போறீங்க? என்ன உள்ள போறாங்க?
முத்தழகு இப்படி வா, இங்க வந்து உட்காரு.
என்ன செல்விக்கா, உள்ள போயிட்டு ரேடியோவை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இந்த ரேடியோல தான் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விவரங்களை சொல்ல போறாங்க புள்ள. உன் நல்ல நேரம், நீ என்ன விவரங்க கேட்டியோ அந்த விவரங்க தான் தெரிஞ்சுக்க போற.
என்ன செல்வியக்கா சொல்றீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முந்திதான் இத பத்தின அறிவிப்ப ரேடியோல சொன்னாங்க. பசுக்களில் சினை பிடிக்காமைக்கான காரணங்களும் தீர்வுகளும் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி சிகிச்சை இயல் துறை பேராசிரியர் N.அருண்மொழி அவங்க சொல்ல போறாங்களாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு விவரமா கேட்டுப்போம்.
சினை பருவத்துக்கு வராமை, சினை பருவத்துக்கு கரெக்டாக வந்து அதனால் கொஞ்சம் சினை பிடிக்காமல் இருப்பது, இப்படி பல காரணங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சினை பருவத்துக்கே வராமல் இருக்கிறது வந்து என்ன மாதிரியான காரணங்கள்லாம் இருக்கும், அதை எப்படி வந்து நம்ம கண்காணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சினை பருவத்துக்கு வராமல் இருக்கிறது ரெண்டு பெரிய காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து சினை பருவத்துக்கு வராமல் இருக்கிறது பொய்யான காரணங்கள்னு ஒன்று இருக்குது. உண்மையான சினை பருவமின்மைன்னு இருக்குது. இந்த பொய்யான சினை பருவமின்மை அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து மாடுகள் நார்மலாக சினையாக இருக்கும்போது சினை பருவத்துக்கு வராது. அது வந்து நம்ம சினை பருவத்துக்கு வராமன்னு எடுத்துக்க முடியாது. அது ஆக்சுவலாக சினையாக இருக்கிறது, அதனால சினை பருவத்துக்கு வராமல் இருக்குது. அதே மாதிரி கருப்பையில் வந்து உள்ளே ஏதாவது இருந்ததுன்னா, லைக் சீழ் பிடித்தல், கருப்பையில் இறந்து போன குட்டிகள் ஏதாவது இருந்ததுன்னா, கருப்பையில் நீர் கோர்த்துருக்கிறது, இந்த மாதிரி கருப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அது வந்து சினை பருவத்துக்கு வராமல் இருக்கும். இது வந்து சினை பருவத்துக்கு வராததுக்கான உண்மையான காரணங்கள் அப்படின்றதுல அது வந்து ஒரு ஃபால்ஸ் அன்ஈஸ்ட்ரஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இப்போ அது வந்து ஒரு காரணம். இன்னொன்று வந்து நார்மலாகவே சினை பருவத்துக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும் மாடுகள். ஆனால் அதை வந்து பராமரிக்கிறவங்களுக்கு என்ன சினை பருவத்துக்கு வந்தால் என்ன அறிகுறிகளை வெளிப்படுத்தும்னு தெரியாமல் இருக்கும். அப்போ வந்து என்னென்ன அறிகுறிகள்னு மாடு வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக, கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி ஒரு வேளை அவங்களுக்கு தெரியாமல் இருந்து அதை கண்காணிக்காமல் விட்டுட்டாங்க ஒன்று. அதே மாதிரி சினைப்பருவ அறிகுறிகள் எந்த டைமில் வந்து மாடுகளோ எருமைகளோ வெளிப்படுத்துன்றதுல ஒரு ஸ்பெசிஃபிக். அது வந்து காலையில் ஒரு 4லிருந்து 6 மணி வரை, எருமைங்க பார்த்தீங்கன்னா காலையில் 4லேருந்து 6 மணி வரை, நைட்டு 8லேருந்து 10 மணி வரை, அந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப மிட் நைட்டில் அந்த மாதிரி தான் சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்தும். இதே பசு மாடுகளை பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8லேருந்து 10 மணிக்கு, இல்லை இன்னும் கொஞ்சம் ஏர்லியாகவும், அதுமாதிரி சாயந்தரத்தில் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 6 மணி அந்த டைம்லேயே கொஞ்சம் சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்தும். இதை வந்து தெரியாமல் நம்ம மதியான டைமில் இல்லை நைட் ரொம்ப லேட்டாக அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சினைப்பருவ அறிகுறிகளை எதிர்பார்க்கும் போது அது இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மாடு சினைப்பருவத்துக்கே வரல அப்படின்னு நினச்சிப்போம். அது ஆக்சுவலாக சினைப்பருவத்துக்கு வந்துருந்தா இருக்குது, அது நம்ம கரெக்டாக கண்காணிக்காமல் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பொய்யான சினைப்பருவமின்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது உண்மையான சினைப்பருவமின்மை அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அதில் வந்து நிறைய இப்போ மாடுகளுக்கு வந்து உடம்பு ரொம்ப இதில் மெயினாக நம்ம இந்தியன் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் தீவன பற்றாக்குறையினால தான் உண்மையாகவே சினைப்பருவத்துக்கு வராமல் இருக்குது. அதாவது மாடுகளுக்கு வந்து புரதச்சத்து, மாவுச்சத்து இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதில் புரதச்சத்துன்றது ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் அது வந்து சினை பருவத்துக்கு வர்றதும் சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்துறதும் நார்மலாக நடத்தும். இப்போ ஒரு வேளை சினைப்பருவ அறிகுறிகள் வராமல் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு மாடுகள் வந்து அதுக்கு வர தீவனத்தெல்லாம் நார்மலாக அதோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, நார்மலாக வளர்கிறதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தான் ஃபஸ்ட்டு உபயோகப்படுத்தும். அதுக்கு நம்ம கொடுக்குற தீவனம்லாம். இரண்டாவது அது கொடுக்குற தீவனம்லாம் பால் சுரக்கிறதுக்காக பயன்படுத்தும். மூணாவது தான் அதுக்கு என்ன எஞ்சி அதிகமாக இருக்கோ அது மட்டும்தான் இனப்பெருக்கிறதுக்காக உபயோகப்படுத்தும். அப்போ இனப்பெருக்கிறதுக்காக உபயோகப்படுத்தணுன்றது வந்து அதுக்கு ஒரு லக்ஸுரி மாதிரி, அதாவது ஒரு நார்மலான விஷயத்தை தாண்டி அடுத்த மேல் அதை விட அதிகமான ஊட்டச்சத்து இருந்தால் மட்டும்தான் நார்மலாக வந்து சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்துறது வந்து மாடுகளுக்கு நடக்கும். அப்போ அது வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கு எந்த அளவுக்கு தேவையாக இருக்குமோ அந்த அளவுக்கான தீவனம் கொடுக்கணும். அதனால தான் சொல்ல தீவன பற்றாக்குறை தான் இங்கே வந்து நம்ம பார்த்தோம்னா சினைப்பருவத்துக்கு வராமல் இருக்குது முதல் ரொம்ப பெரிய காரணமாக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு சில நோய்களுக்கு காச நோய், எலும்புருக்கி நோய், கருக்கலைப்பு நோய், ப்ரூசலோசிஸ்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரியான நோய்கள்லாம் இருந்ததுனாலும் மாடுகள் வந்து சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்தாது. இதை தவிர நாங்கள் புரதச்சத்துலாம் நல்லா தான் மேடம் கொடுக்குறோம், புரதச்சத்து நல்லா கொடுக்குறோம், மாவு சத்து எல்லாமே கொடுக்குறோம், குச்சி தீவனம்லாம் கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. பட் அதெல்லாம் இருந்தாலுமே கூட இந்த தாது உப்பு கலவை, விட்டமின் மினரல்ஸ் சக்தியெல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா அதனாலையுமே சினை பருவத்துக்கு வராமல் இருக்கும். அடுத்து வந்து இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பொய்யான சினை பருவ இன்மை அப்படின்றதுக்கு வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா மாடு வந்து சினையாக இருந்ததுன்னா அது நமக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் மாடோட கர்ப்பப்பையில் ஏதாவது சீழ் கோத்திருந்தாலோ இல்லை உள்ளே ஏதாவது கண்ணுக்குட்டி இறந்து போய் அதை கவனிக்காமல் விட்டுருந்தாலோ அது வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, கருப்பையிலேருந்து கொஞ்சம் சீழ் வெளியில் வர்றது, இல்லை மாடோட அந்த உறுப்புலேருந்து வெளியில் திரவம், சீழ் போன்ற திரவம், இல்லை ஒரு நல்ல ஸ்மெல் இல்லாமல் வர ஏதாவது ஒரு டிஸ்சார்ஜ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாலும் நம்ம வந்து உடனே கால்நடை மருத்துவரை அணுகணும். இதை தவிர உண்மையான சினைப்பருவம் இன்மை அப்படின்றது வந்து மெயினாக நம்ம தீவனம் நல்லா கொடுக்கணும். அடர் தீவனம்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம தவிடு, புல் வகைகள் இது கொடுக்கறது தவிர நம்ம குச்சி தீவனமோ அடர் தீவனமோ கண்டிப்பாக கொடுக்கணும். அதில் தான் புரதச்சத்து நிறையா இருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சினை பருவத்துக்கு வராமல் இருக்கிறதுக்கு உண்மையாகவே. அதுக்கடுத்து வந்து இந்த நோய்கள் எல்லாம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம கண்டிப்பாக கால்நடை மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து இந்த ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிற வெப்ப காலத்தில் என்ன பண்ணலாம், மாடுகள் கொஞ்சம் குளிர் ஊட்டுற மாதிரி நம்ம நீர் பாய்ச்சனமோ இல்லை ஜன்னல் எல்லாம் ஈர சாக்கு போட்டு வைக்கிறது அந்த மாதிரியான அதெல்லாம் பண்ணோன்னா அந்த வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இல்லாமல் மாடு வந்து சினை பருவத்துக்கு வரும். அந்த அறிகுறிகளையுமே நல்லபடியாக வெளிப்படுத்தும். அதே மாதிரி புற ஒட்டுண்ணிகள், அக ஒட்டுண்ணிகள்லாம் இல்லாதவாறு கால்நடை மருத்துவரை அணுகி அதற்கான மருத்துவத்தையும் நாம் செய்து கொள்ளலாம். ஸோ இதன் மூலம் கால்நடை சினை பருவத்திற்கு வராமை அப்படின்றது இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணி வெளியில் கொண்டு வந்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தோன்னா, ஒரு சில மாடு வந்து சினை பருவத்துக்கு கரெக்டாக வந்துட்டு தான் இருக்கும், ஆனால் சினையே பிடிக்க மாட்டேங்குது. சினை பிடிக்காமை இதுதான் மலட்டுத்தன்மைக்கான ஒரு பெரிய ஒரு மேஜரான ரீசனாக நம்ம பார்க்குறோம். சினைக்கு வராமைன்றதே ஒரு விஷயம். அதுக்கடுத்து சினை பருவத்துக்கு கரெக்டாக தான் வந்துட்டு இருக்கோம். லைக் 21 நாளைக்கு ஒரு முறை சினை பருவத்துக்கு வரணும்னா 21 நாளைக்கு ஒரு முறை சினை பருவத்துக்கு மாடுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் நம்மளும் செயற்கை முறை கருவூட்டல் ஒரு ஒரு மாதமும் 21 நாட்கள் ஒரு முறையும் செய்து கொண்டே இருப்போம். ஆனால் வந்து மாடு சினையே பிடிக்காது. இது வந்து ஒரு பெரிய முக்கியமான காரணமாக இருக்குது. அதில் வந்து எதனால் இந்த மாதிரி சினை பருவத்துக்கு வந்தும் சினை பிடிக்காமல் இருக்குது அப்படின்றது வந்து ஒரு ரெண்டு பெரிய காரண வகைகளாக நம்ம குறிக்கலாம். ஒன்று வந்து கருத்தரித்தலே நடைபெறாதது, இன்னொன்று வந்து கருச்சிதைவு ஏற்படுவது. கருத்தரித்தல் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு உள்ள நிறைய காரணங்கள் இருக்கும். அது வந்து அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது அப்படின்னா, முக்கியமாக அது எதை அதிகமாக பாதிக்கும் அப்படின்னா கால்நடைகள் செயற்கை முறை கருவூட்டலுக்கு கொண்டு வர நேரம். இன்று காலை வந்து மாடுகள் சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்துச்சு அப்படின்னா அன்னைக்கு மாலையே நம்ம சினை ஊசி போட வேண்டும். இல்லை இன்னைக்கு மாலை தான் சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்துனா அடுத்த நாள் காலை நம்ம சினை ஊசி போட வேண்டும். இது வந்து ஆங்கிலத்தில் AMPM ரூல்னு சொல்லுவோம். என்னன்னா இந்த விந்தணுக்கள் உள்ள போய் கருமுட்டை வெளியே வர வரைக்கும் நல்ல உயிருடனும் நல்ல குவாலிட்டியோடையும் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால தான் இந்த டைம் ஆஃப் இன்சமினேஷன், அந்த செயற்கை முறை கருவூட்டல் எந்த நேரத்தில் பண்ணுறோமோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம கவனத்தில் இல்லாமல் போச்சுன்னா இந்த மாதிரி தான் கரெக்டாக 21 நாளுக்கு ஒரு முறை பருவத்துக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து செயற்கை முறை கருவூட்டல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வந்து மாடு சினை பிடிக்காமல் இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம வெளியே வரணும்னா அந்த காலை மாலை AMPM ரூல்னு சொன்னால அது வந்து கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து செயற்கை முறை கருவூட்டல் தான் கண்டிப்பாக பண்ணணும். இதை வந்து ஆண் பொலிகாளைகளை விட்டு இயற்கை முறையில் கருவூட்டல் செய்கிறது வந்து என்னென்னா, ஆண் காளையில் இருக்கிற டிசீஸ் ஏதாவது, அதாவது அதுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் நுண்ணுயிர்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து பிறப்பு உறுப்பு வழியாக பசுமாடுகளுக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முன்னாடியிலேருந்தே வருஷ காலமாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், செயற்கை முறை கருவூட்டல் பண்ணணும், செயற்கை முறை கருவூட்டல் பண்ணணும் அப்படின்னு. ஒரு சில மாடுகள் வந்து இங்கே எடுத்துகிட்டு வருவாங்க, பார்த்தா செயற்கை முறை கருவூட்டல் பண்ணியிருப்பாங்க, சினையும் ஆயிருக்கும். ஆனால் அதில் இருக்க நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால அது சீக்கிரமாக கருச்சிதைவு அடைஞ்சிடும். அது அந்த டைம் கருச்சிதைவு அடையிறது மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்து 2-3 டைமும் தொடர்ந்து மாடு வந்து சினையாகும், திரும்பியும் கருச்சிதைவு அடைஞ்சிடும். இது வந்து எதனால் ஆகுதுன்னா, இது ஆண் அந்த பொலிகாலையிலேருந்து தான் பசுமாடுக்கு வந்து அந்த நுண்ணுயிர் வந்து பரவி இருக்கு. ஸோ அந்த மாதிரி பரவாமல் இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இயற்கை முறை கருவூட்டல், அதாவது பொலிகாலைகளை வச்சு பண்ணுறதை வந்து தவிர்க்கணும் மக்கள். இது வந்து செயற்கை முறையில் பண்ணோம்னா இதை நம்ம 100% இதை வந்து நம்ம தவிர்த்துடலாம். அதே மாதிரி கருவூட்டல் செஞ்சாலும் சரி, செய்யறதுக்கு முன்னாடியும் சரி, கண்டிப்பாக நல்ல பேலன்ஸ்டு ரேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். நல்ல புரதச்சத்து, மாவுச்சத்து, எல்லா சத்தும், இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கலந்த அதுதான் அந்த அடர் தீவனம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அடர் தீவனம், குச்சி தீவனம், இதில் எல்லாத்துலேயுமே இந்த இதெல்லாம் கரெக்டாக ப்ரொபோர்ஷனாக பார்த்து வச்சுருக்காங்க. இந்த மாவுச்சத்து, புரதச்சத்து, விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடர் தீவனத்தை வந்து நம்ம கொடுக்கும்போது மாடுகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே போய் சேர்ந்துடும். அதே மாதிரி சென ஊசி போட்டதுக்கு அப்புறமா மாடோட தலையை தூக்கி கட்டி வைக்கிறது, இல்லை வாழை தூக்கி கட்டி வைக்கிறது. ஏன் வாழை தூக்கி கட்டி வைக்கிறோம் அப்படின்னா, இல்லை மேடம் விந்தணுக்கள் வெளியில் போகாமல் இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. அந்த மாதிரி இது வந்து ஒரு தப்பான ஒரு பிலீஃப் வந்து சுற்றிட்டு இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. விந்தணுக்கள் ஒன்ஸ் அந்த பிறப்பு உறுப்பு வழியாக செயற்கை முறை கருவூட்டில் உள்ளே செலுத்திட்டா விந்தணுக்கள் வெளியில் வராது. வெளியில் வர்றது திரவம் மட்டும்தான், அதில் விந்தணுக்கள் எதுவுமே வராது. இதனால மாடுகளை பிடிச்சி தலையை கட்டி வைக்கிறதும் வாழை பிடிச்சி மேலே தூக்கி கட்டி வைக்கிறதும் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயங்கள். அதே மாதிரி கருவூட்டல் பண்ணதுக்கு அப்புறமா கண்டிப்பாக 45லேருந்து 60 நாளுக்குள்ள கால்நடை மருத்துவரை அணுகி மாடு சினையாக இருக்கிறதா என்று பரிசோதனை செய்து பார்த்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஒருவேளை நம்ம பரிசோதனையே பண்ணாமல் மாடு கண்டிப்பாக சினையாகி இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 7 மாதம் வரைக்கும் மக்கள் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து மேடம் 7 மாதம் ஆயிடுச்சு இன்னும் குட்டியோட மூவ்மெண்ட்டே தெரியல அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறமா தான் பார்த்தா தெரியும் மாடு சினையே ஆயிருக்காது. அதனால எப்பயுமே 45 முதல் 60 நாளில் நம்ம கால்நடை மருத்துவரை அணுகி மாடு சினையுற்று இருக்கிறதா என்று நம்ம கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி பண்ணோன்னா தான் நம்ம எல்லாருமே மலட்டு நீக்கம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அதில் நம்ம எல்லாருமே நம்ம எட்டாக்கனியாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வருடம் ஒரு கன்று அப்படின்ற ஒரு விஷயம் தான். அந்த வருடம் ஒரு கன்றுன்ற விஷயத்த நம்ம எட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக மாடு கன்று ஈன்று அதிலிருந்து 2 மாதத்திற்குள் கண்டிப்பாக சினை ஆகிவிட வேண்டும். 2 மாதங்கள் இல்லை அட்லீஸ்ட் 3 மாதத்தில் 90 நாட்களையாவது சினை ஆகிவிட வேண்டும். அப்படி ஆகினாதான் திருப்ப அது அந்த ப்ரெக்னென்ட் காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த 9 மாதம் அது கூட ஆட் ஆகி அப்புறம் இதில் ஒரு 2 மாதம் சேர்ந்து நம்ம கரெக்டாக வருடத்துக்கு ஒரு கன்று அப்படின்ற ஒரு எட்டாக்கனியை நம்ம எட்ட முடியும். இதெல்லாம் வந்து ஏன் மாடுகள் சினை பிடிக்காமல் இருக்குது, அது வந்து நம்ம எப்படி வெளியே வரலாம்? அதாவது நார்மலாக தான் சினை பருவத்துக்கு வந்துகிட்டே இருக்குது, ஆனால் நம்ம சினை ஊசியும் போடுறோம், அதுலேருந்து நம்ம ஏன் சினை பிடிக்காமல் இருக்குது அப்படின்றத வெளியே வர்றதுக்காக. அடுத்த வந்து விஷயம் பார்த்தீங்கன்னா, கன்று ஈன்ற பின்பு கருப்பை அழற்சி ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, மாடு வந்து கன்று போடும்போது எப்படியெல்லாம் இருக்கணும் ஃபஸ்ட்டு அதை பார்த்துலாம். மாடு வந்து கன்று ஈனும்போது அப்போ அந்த டைமில் மாடு வளர்ப்பவங்க என்ன மாதிரியான மேனேஜ்மெண்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, மாடு சினை காலத்தில் கடைசி 2 மாதங்கள் இல்லை 3 மாதங்கள் கண்டிப்பாக பால் கறக்கக்கூடாது. ஏன்னா இந்த கடைசி நேரத்தில் தான் கன்றுக்குட்டி வந்து நல்லா வளரும். ஒன்று ரொம்ப அதிகமான உடல் இது எடை வந்து அதுக்கு அப்போ தான் நல்லா வந்து தேவைப்படும். அப்போ நிறைய இது வந்து அதுக்கு தேவைப்படும், எனர்ஜி தேவைப்படும். அப்போ நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்து எல்லாமே கண்ணுக்குட்டிக்கு தான் போகும். அதுக்கு அடுத்தது வந்து மாட்டுக்கு போகும். அப்போ ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டிக்கு போகணும். நம்ம கண்ணுக்குட்டிக்கே போக முடியாத அளவுக்கு கம்மியாக கொடுத்தோம்னா கண்ணுக்குட்டியோட உடல் எடை ரொம்ப கம்மியாக இருக்கும். அது வந்து அதை மட்டும் பாதிக்காது, கண்ணுக்குட்டியும் உடல் எடை கம்மியாக இருக்கும். மாடு வந்து கன்று ஈன்ற அளவுக்கு அதுக்கு தெம்பும் இருக்காது. அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால அதால் கரெக்டாக புஷ் பண்ணி வெளியே தள்ளவும் முடியாது கன்றுக்குட்டி. அதனால ஒழுங்காக கன்று ஈன முடியாத மாதிரியான ஒரு நிலைமைக்கு மாடு நம்ம தள்ளி விட்டுறோம். அதனால கண்டிப்பாக அந்த கடைசி 3 மாதங்கள் நம்ம என்ன புரதச்சத்து கொடுக்குமோ அது ரொம்ப முக்கியம். அப்புறம் அந்த 3 மாதங்கள் நம்ம கண்டிப்பாக பால் கறவையை நிறுத்திவிட வேண்டும். பால் கறவை இருந்ததுன்னா இந்த நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்தெல்லாம் பாலுக்கு டைவர்ட் ஆகிடும். அப்போ மாடுக்கோ கன்றுக்குட்டிக்கோ போதுமான அளவுக்கு இந்த ஊட்டச்சத்து கிடைக்காம போயிடும். அதனால இது சரியாக கன்று ஈன முடியாத ஒரு பிரச்சனை வரும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து கன்று ஈன போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு சில அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம். லைக் மடி காம்பு வந்து கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும், கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். அப்புறம் பிறப்புறுப்பு கூட கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். அது தவிர கொஞ்சம் அந்த பனிக்குடம் நம்ம வந்து இதில் சொல்கிறோம்ல, ஹியூமனில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த இது வந்து உடஞ்சி அதுலேருந்து கொஞ்சம் நீர் போன்ற திரவம் வெளியே வரும். ஒருவேளை அந்த மாதிரி நீர் போன்ற திரவம் வந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் 1 மணி நேரம் தாண்டியுமே குட்டி போடலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். மடி வந்து வீக்கமாக இருக்கிறது, பால் மடி காம்பு வீக்கமாக இருக்கிறது, கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது, பால் சுரக்கிறது, இது எல்லாமே 2-3 நாட்களுக்கு முன்னாடி இருந்தே நமக்கு தெரிய வரும். காம்பு வீக்கம்லாம், மடி காம்பு வீக்கம்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே நமக்கு தெரிய வந்துடும். பட் நம்ம வந்து கன்றுக்குட்டி எப்போ நம்ம செயற்கை முறை கருவூட்டல் பண்ணோம் நமக்கு தெரியும். அதுலேருந்து நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுருந்தோன்னா ஓரளவுக்கு நம்ம இப்போ தான் கன்றுக்குட்டி ஈன போதுன்றது நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ப்ளஸ் ரொம்ப அந்த கன்று குட்டி ஈன்றதுக்கு தேவையான அந்த ஒரு கடைசி நேரத்தில் என்ன ஆகும், மாடு வந்து கொஞ்சம் தனிமையாக இருக்க விரும்பும். அப்புறம் கொஞ்சம் அடிக்கடி அந்த மாடு வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுறது, அந்த கன்ட்ராக்ஷன்ஸ் தெரியும் நமக்கு. மாடோட வயிறு வெளியே வந்து வந்து உள்ளே போகிறது, மாடு முக்கிறது, இது எல்லாமே தெரியும். அப்படி எல்லாமே தெரிஞ்சதுன்னா நம்ம அது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். மாடு எங்கே கன்று ஈன போகுது அப்படின்றதுக்கு அந்த இடத்த வந்து நம்ம கொஞ்சம் தயார் பண்ணி கொஞ்சம் ரொம்ப ஈரப்பதம்லாம் இல்லாமல் கொஞ்சம் ட்ரையான இடமா வச்சுருந்தா மாடு கன்று ஈன பிறகு கர்ப்பப்பையில் எதுவுமே நுண்ணுயிர்கள் போகாமல் நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப ஹைஜீனிக் மெயின்டெனன்ஸ் அந்த டைமில் கன்றுக்குட்டி போடும்போது நம்ம எந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள்லாம் அணுகாமல் பார்த்துருக்குறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக மாடு கன்றுக்குட்டி போட்டோன்னே திரும்ப சினை பருவத்துக்கு வந்துடும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அது வந்து சினை பருவத்துக்கு வரணுன்றது வந்து நம்மளோட கையில் தான் இருக்குது. நம்ம மாடு கன்றுக்குட்டி ஈன்ற டைமில் எந்த அளவுக்கு அதை கரெக்டாக பராமரிக்கிறோன்றது தான். ஸோ அந்த டைமில் நம்ம அந்த இடத்த ரொம்ப கரெக்டாக வச்சு மாடு நல்லபடியாக கன்று ஈனறதுக்கு கொஞ்சம் நம்ம வழிவகை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் கன்று ஈனும் போது அப்படின்னு பார்த்தோன்னா மாடு சில டைம் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி 1.5 மணி நேரத்துக்கு மேலே கன்றுக்குட்டி வெளியே வரல அப்படின்னா உடனே கால்நடை மருத்துவர் அணுகலாம். பாதி கன்றுக்குட்டி வெளியே வந்துருச்சு, கால் மட்டும் வெளியே வந்துருச்சு, பட் உடல் பாகம்லாம் உள்ளே இருக்குது அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்க, காலை பிடிச்சி நம்மளே இழுத்துருவோம். ஆனால் தலை எப்படி இருக்கும், நேராக இருக்குமா, திரும்பி இருக்குமா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் கண்டிப்பாக கால்நடை மருத்துவரை அணுகி தான் இதற்கு மேலே நம்ம எதாக இருந்தாலும் செய்ய வேண்டும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தோன்னா கன்றுக்குட்டி போட்டுருச்சு, போட்டதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நஞ்சு கொடி ஒரு 8லேருந்து 12 மணி நேரத்துக்குள்ளே வெளி தள்ளணும் நஞ்சு கொடியை. ஒருவேளை நஞ்சு கொடி வெளியே தள்ளப்படலை, அதாவது 8 மணிலேருந்து 12 மணி நேரத்துக்குள்ளே வெளியே வரலை அப்படின்னா கண்டிப்பாக நாம் கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். அடுத்தது பாதி நஞ்சு கொடி தான் வெளியே வந்தது, பாதி வெளியில் வரலை அப்படின்னா ஒரு சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, அதை கல்லை வச்சு கட்டிட்டு அதை வெளியில் இழுத்துட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இது வந்து அதில் இருக்க நுண்ணுயிர்கள்லாம் பரவி மாடு வந்து கர்ப்பப்பை அழற்சி ஏற்படுறதுக்கு ரொம்ப ஒரு வழிவகுக்கும். அதனால அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து அதில் ஒரு பிளாஸ்டிக் துணியை கட்டி வைக்கிறது, பிளாஸ்டிக்கை கட்டி வைக்கிறது, கட்டி வச்சு அதுலேருந்து கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி இழுத்தோன்னா கொஞ்சம் வெளியில் வந்துடும் அப்படின்ற ஒரு தவறான நம்பிக்கையெல்லாம் வந்து மக்களிடையே இருக்குது. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் எதாக இருந்தாலும் ஒரு கால்நடை மருத்துவரை அந்த டைமில் கண்டிப்பாக கால்நடை மருத்துவரை அணுகி நஞ்சு கொடியை வெளியே எடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த கண்டிப்பாக ஒரு 10 நாட்கள் வரை நம் கால்நடைகளுக்கு கர்ப்பப்பை அழற்சி எதுவும் வராமல் பாதுகாக்கணும். 10 நாள் வரைக்கும் ஏன் நம்ம ரொம்ப முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, கன்று ஈன்ற போகிற சமயத்தில் கர்ப்பப்பையோட வாய் வந்து நல்லா அகலமாக விரிஞ்சு வாய் திறந்துருக்கும். அப்போ நுண்ணுயிர்கள்லாம் ஈஸியாக உள்ளே என்ட்ராகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையோட வாய் வந்து இறுக்கமாக மூடி இருக்கும். மற்ற எல்லா டைம்லையுமே கர்ப்பப்பை வாய் 2 டைமில் மட்டும்தான் நல்லா திறந்துருக்கும். ஒன்று வந்து மாடு சினைக்கு வரும்போது, இன்னொன்று மாடு குட்டி எனும்போது. சினைக்கு வரும்போது ஒரே ஒரு நாள் தான் அது இருக்கும். அதனால் அது வந்து ரொம்ப அதிகமாக விருந்தெல்லாம் இருக்காது. அது வந்து வெறும் நம்ம சன ஊசி போட்டுட்டு அந்த ஒரு நாளே அது கண்டிப்பாக வாய் மூடிக்கும். அதனால நுண்ணுயிர்கள் ஒன்றும் பெருசாக உள்ளே போகாது. ஆனால் மாடு கன்றுக்குட்டி ஈனும்போது ஒரு கன்றுக்குட்டி வரளவுக்கு வெளியில் ஃபுல்லாக கர்ப்பப்பை வாய் திறந்து இருக்கும்போது அது திரும்பியும் சுருங்கி நார்மலான ஸ்டேஜுக்கு போகிறது கண்டிப்பாக 10-15 நாள் ஆகும். அப்போ அது வரைக்கும் நுண்ணுயிர்கள் எல்லாமே உள்ளே நிறைய போய் என்ட்ராகி அதனால் கர்ப்பப்பை அழற்சி வர்றதுக்கு பெரிய முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால் அந்த 10-15 நாட்கள் நம்ம எந்த அளவுக்கு மாடோட கொட்டகையை நல்ல க்ளீனாக ஈரப்பதம் இல்லாமல் நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து கர்ப்பப்பை அழற்சியிலேருந்து நம்ம மாடை வந்து பாதுகாக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த டைமில் நஞ்சுக்கொடி வந்ததுக்கு அப்புறமும் கூட ஒரு 10 நாட்கள் மாடை கொஞ்சம் வெளியில் அனுப்பாமல் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப க்ளீன்லினஸாக இல்லாத மாதிரியான இடத்துல எதுவும் இல்லாமல் நல்ல கொட்டகையை வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரையாக்க வச்சு அங்கே வந்து மாடை கொஞ்சம் நம்ம பராமரிக்கிறது ரொம்ப கர்ப்பப்பை அழற்சியிலேருந்து மாடுகள் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறத நம்ம வந்து பாதுகாக்க முடியும்.
என்ன முத்தழகு, பசுக்களில் சினை பிடிக்காமைக்கான காரணங்களும் தீர்வுகளும் பத்தின விவரங்களை சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி சிகிச்சை இயல் துறை பேராசிரியர் N.அருண்மொழி அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க பாத்தியா?
செல்விக்கா, நான் இந்த நேரத்துக்கு இங்கன வந்தது ரொம்பவே நல்லதா போச்சு. இவங்க சொன்ன விவரங்க அம்புட்டுமே ரொம்பவே முக்கியமானதால இருந்துச்சு.
பசுமாடு சென பருவத்துக்கு வராம இருக்கிறதுக்கும் சினை பருவத்துக்கு வந்தோம் செனை பிடிக்காம இருக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாங்க.
ஆமாக்கா, அதோட தீவன பற்றாக்குறை, நோய் தொற்று, புரதச்சத்து குறைபாடு இதனாலையும் சினை பிடிக்காதுன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
முத்தழகு, ஒரு முக்கியமான விஷயத்த கவனிச்சியா? செயற்கை முறை கருவூட்டல் தான் சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க பாரு. அது மட்டும் இல்லாம கால்நடை மருத்துவர்களோட ஆலோசனைய அவசியம் தெரிஞ்சுக்கணும்.
நாம பண்ணைய கவனிச்சுக்கிற முறையில தான் பசுக்களோட ஆரோக்கியம் இருக்கும்னு இப்ப நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். சுத்தமாவும் சுகாதாரமாவும் பராமரிச்சா உங்க பசு மாதிரியே எங்க அண்ணன் வீட்டுல இருக்கிற பசுமாடும் வருஷத்துக்கு ஒரு கண்ணு ஈனும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் என்ன, நீ கேட்ட விவரங்களை உன் அண்ணன் மாணிக்கம் கிட்ட சொல்லி புரிய வச்சிரு.
பின்ன ஒண்ணு விடாம சொல்லிவிட மாட்டேனா என்ன? அப்போ நான் வரேன் செல்விக்கா.
முத்தழகு, பொறு பொறு, பாவம் இம்புட்டு நேரமாச்சு. பாலு வேணும் நீங்க வந்த இருப்புல வீட்டுக்காக எடுத்து வச்ச பாலு தரேன், எடுத்துக்கிட்டு போ.
நல்ல வேலை செல்விக்கா, வந்ததுக்கு பாலும் கிடைச்சது, தேவையான விவரமும் கிடைச்சது.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் நுண்ணுயிர் உரங்களின் பங்கு. மண்ணின் பௌதீக, ரசாயன மற்றும் உயிரியல் பண்புகள் சமநிலையில் இருக்கும் பொழுது அது வளமான மண்ணாக கருதப்படுகிறது. ஒரு நாடு உணவு தேவையில் தன்னிறைவு பெறுவது அந்நாட்டின் மண் வளம் மற்றும் பயிர் உற்பத்தி தன்மையை சார்ந்து இருக்கிறது. பயிர் உற்பத்தி தன்மையை பெருக்கிட பல்வேறு தொழில்நுட்பங்களை கையாளுகிறோம். அதில் ஒன்றுதான் ரசாயன இடுபொருட்களை பயன்படுத்துவது. பயிர் உற்பத்தியில் ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சி பூஞ்சான கொல்லிகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட அதிகமாக பயன்படுத்துவதால் மண் வளம் வெகுவாக குறைக்கப்பட்டு சுற்றுச்சூழலும் மாசுபட்டுள்ளது. இதனால் மண்ணில் வாழும் உயிரினங்களின் எண்ணிக்கை மற்றும் வகைகள் குறைந்துவிட்டது. மேலும் பயிர்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் நோய்கள் பெருகிவிட்டதால் சாகுபடி செலவு அதிகரித்ததுடன் வேளாண் விளைபொருட்களின் தரமும் குறைந்துவிட்டது. இவ்வாறு ஏற்படும் இழப்பீடுகளையும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டினையும் தடுத்திட அங்கக வேளாண்மையில் வழிமுறைகள் மிகவும் அவசியமானதாக திகழ்கிறது. முதலாவதாக உயிர் உரங்களின் பங்கினை பற்றி தெரிந்து கொள்வோம். உயிர் உரங்கள் என்பன மண்ணில் உள்ள கண்ணுக்கு தெரியாத நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகள் சில. வளிமண்டலத்தில் உள்ள தழைச்சத்தை நிலைநிறுத்தவும் மண்ணில் உள்ள பயிர் எடுத்துக்கொள்ள இயலாமல் கரையாத நிலையிலுள்ள மணிசத்தை கரைத்தும் கிடைக்காத நிலையில் இருக்கும் சாம்பல் சத்தை பயிரின் வேருக்கு கிடைக்க செய்யும் திறன் கொண்ட வீரியமிக்க நுண்ணுயிரிகளை ஆய்வகத்தில் தனித்து தூய்மைப்படுத்தி பேரளவு உற்பத்தி முறையில் அதன் எண்ணிக்கையை அதிகரித்து உரங்களாக மாற்றிக் கொடுப்பதே உயிர் உரங்கள் என்பன ஆகும். இவ்வகை உயிர் உரங்களை விதை அல்லது மண்ணின் வழியாக அளிக்கும் போது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்க உதவி செய்கிறது. எனவே நுண்ணுயிர்களின் உதவியால் பயிர்கள் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எளிதில் எடுத்துக்கொள்ள முடிகிறது.
நுண்ணுயிர் உரங்கள் அவற்றின் செயல்பாட்டின் அடிப்படையிலும் அவற்றின் தன்மையின் அடிப்படையிலும் வகைப்படுத்தப்படுகின்றன. நுண்ணுயிர் உரங்களை உபயோகப்படுத்துவதால் 30% தழைச்சத்தும் 20% மணிச்சத்தும் சேமிக்கப்படுகின்றது. சில நுண்ணுயிர்கள் தழைச்சத்தை நிலைநிறுத்துவதோடு பயிர் வளர்ச்சிக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளாக இண்டோல் அசிட்டிக் அமிலம் மற்றும் ஜிப்ரலிக் அமிலம் ஆகியவற்றை உற்பத்தி செய்கின்றது. இதனால் பயிர்களில் அதிக வேர்களும் தூர்களும் இலைகளும் தோன்றி துரித வளர்ச்சி அடைகிறது. ஊட்டச்சத்து மேலாண்மையில் நுண்ணுயிர் உரங்களின் பங்கினை பற்றி தெரிந்து கொள்வோம். ஊட்டச்சத்து மேலாண்மை என்பது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தினை சரியான அளவில் சரியான பருவத்தில் அளித்து பயிர் விளைச்சலை அதிகரிப்பதாகும். மண் வளத்தை பாதுகாத்திடவும் பயிர் உற்பத்தியை பெருக்கிடவும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மையை பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக விளங்குகிறது. ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை என்பது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தினை வழங்குகிறது. இதன் முக்கிய நோக்கம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு பயிரிடும் செலவினை குறைப்பதாகும். பழங்காலம் முதலே உழவர்கள் தங்கள் மண் வளத்தை பாதுகாத்திட அங்கக உரங்களை பயன்படுத்தி வருகின்றனர். பயிர் அறுவடைக்கு பின்னர் பண்ணை உரத்தை பயன்படுத்தும் வழக்கத்தை அவர்கள் கடைபிடித்து வந்ததால் மண் வளம் மற்றும் அங்கக கரிமம் குறையாமல் இருந்து வந்தது. இதனால் மண்ணின் ரசாயன, பௌதீக மற்றும் உயிரியல் பண்புகள் மேம்படுத்தப்பட்டது. பெருகி வரும் மக்கள் தொகைக்கு உணவளிப்பதற்காக ரசாயன உரங்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டதால் மண்ணின் வளம் குறைய தொடங்கியது. அங்கக வேளாண்மை இப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வாக அமைகின்றது. இதில் ரசாயன உரங்களுக்கு பதிலாக அங்கக உரங்கள் பயன்படுத்தப்படுவதால் மண்ணின் வளம் பாதுகாக்கப்படுகிறது. உயிர் உரங்கள் எனப்படுவது பயிர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய நுண்ணுயிர்களை கொண்டு தயாரிக்கப்படுவதாகும். இவற்றினை பயிர்களுக்கு இடும்பொழுது இவை மண்ணில் சென்று அதிக அளவில் பெருக்கமடைந்து பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை எளிதில் பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி அளிக்கின்றது. நாம் சுவாசிக்கும் காற்றில் 78% தழைச்சத்து உள்ளது. இதனை ரைசோபியம் என்னும் பாக்டீரியா பயறு வகை பயிர்களில் வேர் முடிச்சுகளில் வாழ்ந்து கொண்டு அதனை கிரகித்து பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி தருகிறது. இவ்வகை பாக்டீரியா பொதுவாக மண்ணில் வாழக்கூடியது. ஆனால் இவை பயிறு வகை பயிர்களோடு கூட்டு வாழ்க்கை நடத்தும் பொழுதுதான் தழைச்சத்தை நிலைநிறுத்தும் தன்மை கொண்டிருக்கும். இக்காரணத்திற்காகவே நம் முன்னோர்கள் பயிர் வகை பயிர்களை பயிர் சுழற்சியின் ஒரு அங்கமாக பின்பற்றி வந்தனர். நம் மண்ணில் மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து அதிக அளவில் இருக்கிறது. ஆனால் இவை பயிர்கள் கிரகிக்க முடியாத நிலையில் இருக்கும். பாஸ்போ பாக்டீரியா மற்றும் சாம்பல் சத்திற்கான பாக்டீரியா போன்றவை தன் செல்களிலிருந்து சுரக்கும் அங்கக அமிலங்கள் மற்றும் நொதிகள் மூலமாக அதனை கரைத்து பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி அளிக்கின்றது.
உயிர் உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதன் மூலம் மண் வளத்தை பாதுகாப்பதோடு பயிர் விளைச்சலையும் அதிகரிக்கலாம். பெருகி வரும் மக்கள் தொகைக்கு உணவளிப்பதுடன் நம் மண்ணின் வளம் குறையாமல் பாதுகாப்பதும் நம் கடமையாகும். இதற்கான தீர்வாக அங்கக வேளாண்மை விளங்குகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பது போல நுண்ணுயிர் இன்றி அமையாது மண் என்றும் கூறலாம். மண்ணில் நடக்கும் ஒவ்வொரு ரசாயன மாற்றத்திற்கும் நுண்ணுயிர்களின் செயல்பாடு மிக முக்கியமாகும். மண் வளத்தினை மேம்படுத்த நம் முன்னோர்கள் அதிக அளவில் அங்கக உரங்களை பயன்படுத்தி வந்தனர். அதற்கு காரணம், அதிக அளவு அங்கக உரங்களை மண்ணில் இடும்பொழுது அங்கு அதிக அளவில் நுண்ணுயிர்கள் பெருக்கமடைந்து மண்ணில் ஊட்டச்சத்து கிடைக்கையை அதிகரிக்கும். இதனால் அம்மண்ணில் பயிரிடப்படும் பயிர்களும் நன்கு செழிப்பாக வளர்ந்து அதிக விளைச்சலை கொடுக்கும். ஆகையால் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து மண் வளத்தை மேம்படுத்துவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.